இந்த பதிவில் கோவிலுக்கு போய் தான் நம்ம சாமி கும்பிடணுமா, வீட்டில் இருந்து சாமி கும்பிட்டா சாமி வரம் கொடுக்காதா அப்படின்னு நிறைய படித்த மேதாவிகள்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டோம்னா என்ன பலன் அப்படிங்கிறத அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பூமியோட காந்த அலைகள் அதிகமாக வீசப்படும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தான். இதுதான் சரியான லொக்கேஷன். பொதுவாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல கோவில் கட்டுனாங்க அப்படின்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள், மலை ஸ்தலங்கள், அப்படி இருக்கிற இடங்கள் தான். இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபரிமிதமான காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகம் இருக்கக்கூடிய இடம் இந்த கோவில் தான். இதுதான் சரியான ஐடென்டிட்டின்னு அந்த காலத்தில் இப்படி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. கோயிலில் இருக்கக்கூடிய மையப்பகுதி அந்த இடத்துல தான் கர்ப்பகிரகம் இருக்கும். அந்த கர்ப்ப கிரகத்துல தான் அனைத்து விதமான காந்த அலைகளும் அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். இந்த மூலஸ்தானம் தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே அதிகமாக காந்த எனர்ஜியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகமாக இழுக்குதுன்னு அந்த காலத்துல கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவிலோட மெயின் கர்ப்ப கிரகத்தோட கீழே பார்த்தீங்கன்னா சில செம்பு தகடுகள்லாம் பதிக்கப்பட்டிருக்கும். அது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்கக்கூடிய அந்த செம்பு தகடு வந்து எனர்ஜியை வந்து பன்மடங்காக்கி அதிகமாக்கி வெளிக்கொணரும். அது போக எல்லா மூலஸ்தானமும் பார்த்தீங்கன்னா மூன்று க பக்கமும் கதவு வச்சு மூடி இருக்கும். அந்த மூலஸ்தானம் எதுக்காக அப்படி மூடி இருக்கு அப்படின்னா அந்த எனர்ஜியை வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக அப்படி வச்சிருக்காங்க. இடது பக்கமும் வலது பக்கமும் இருந்து இறைவனை வந்து வணங்கும் ஆட்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. கோயிலோட பிரகாரத்தை இடமிருந்து வலமா சுத்தி வர்றதுக்கு காரணமும் இந்த எனர்ஜியோட சுற்றுப்பாதை தான். இதன் காரணமாக தான் அந்த எனர்ஜி சுற்றுப்பாதையில நம்ம மூலஸ்தானத்தை சுத்தி நம்ம சுத்தி வர்றோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு விதமான காந்த மற்றும் பாசிட்டிவ் மின்சார சக்தி நம்ம உடம்புக்கும் மூளைக்கும் மனசுக்கும் தேவையான காஸ்மிக் எனர்ஜி, பாசிட்டிவ் காஸ்மிக் எனர்ஜியை கொடுக்குது. மூலஸ்தானத்துல ஒரு விளக்கு கண்டிப்பா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது போக அந்த விக்கிரகத்துக்கு பின்னாடி ஒரு விளக்கு வந்து எரியும், பார்த்துருப்பீங்க. அது வந்து கண்ணாடி தான், செயற்கை பல்பு தான். அந்த செயற்கை ஒளிவட்டம் உருவாவதற்கு காரணம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜியை உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை காந்த அலைகளை வந்து பவுன்ஸ் ஆகி அது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் செயல் தான் அது. அது போக மந்திரம் சொல்லும் போதும் மணி அடிக்கும் போதும் அங்கே செய்யப்படுற அபிஷேகம் அந்த எனர்ஜியை வந்து மென்மேலும் கூட்டி ஒரு கலவையாக வந்து ஒரு அபரிமிதமான எனர்ஜி ஃபேக்ட்ரியாக அந்த மூலஸ்தானம் வந்து இருக்குது. இவ்வளவு அபிஷேகம், கற்பூரம் எரியுது, தொடர்ந்து விளக்கு எரியுது. பத்துக்கு பத்து ரூமில் இதை செஞ்சு பாருங்க. ரெண்டே நாள் தான் இவ்வளோ அபிஷேகம் செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ரூமே நாரி சாக்கடை நாத்தம் அடிக்கும். ஆனால் கோயிலில் உள்ள கர்ப்ப கிரகத்துக்கு எத்தனை வருஷமாக பால், தயிர், பஞ்சாமிரதம், தேன், சந்தனம், குங்குமம், விபூதி, எண்ணெய், சியக்காய் எவ்வளோ விஷயங்களை கொண்டு அபிஷேகம் செஞ்சாலும் அந்த இடம் நாத்தமே அடிக்காது. அது போக கடைசியில் செய்யக்கூடிய சொர்ணாபிஷேகம் இந்த எனர்ஜியை வந்து ஒவ்வொரு நாளும் கூட்டிக் கொண்டே இருக்கும். பூக்கள், பச்சை கற்பூரம், துளசி, குங்குமப்பூ, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து அந்த காப்பர் செம்பில் வைக்கப்பட்டு கொடுக்கப்படும் தீர்த்தம் இருக்குது இல்லையா, அது அபரிமிதமான சுவை. அந்த சுவை வேற எதுலையும் கிடைக்காது. அதை ஒரு சொட்டு குடிச்சிங்கன்னா கூட போதும், அதோட மகிமையே அதிகம். ரெகுலராக இதை வந்து குடித்தவங்களுக்கு அது ஒரு ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிறதே தெரியும். இது மூணு தடவை கொடுக்கறதுக்கு காரணம், இதை ஒரு சொட்டு தலையில தெளிச்சுக்கிட்டு மீதி ரெண்டு சொட்டை வந்து வாயில விடுறப்ப நம்ம உடம்பு பரிசுத்தமாக்கணும் அப்படிங்கிறதான். இன்னைக்கு ஆயிரம் பர்பஸ் அமெரிக்காவிலேருந்து வந்தாலும் ஏன் கிராம்பு, துளசி, வேம்பு இந்த ஃபார்முலாவில் தயாரிக்கிற இது இந்த தீர்த்தம் வாய் நாற்றம், பல் சுத்தம், ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அபரிமிதமான கலவை தீர்த்தம். கோயிலோட அபிஷேகம் முடிந்து வஸ்திரம் சாத்தும் போதும் மகா தீபாராதனை காட்டுறதுக்கு முன்னாடி கதவு சாத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா கதவை திறப்பாங்க. அதற்கு காரணம் அந்த சுயம்புவுக்கு செய்த அபிஷேக எனர்ஜி எல்லாம் மொத்தமாக அப்படியே உருவெடுத்து அந்த ஜோதியோடு சேர்ந்து வரும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதை பார்க்குறப்ப நமக்கு அப்படியே உடம்பு சில சமயங்களில் மெய் சிலிர்க்கும். அதற்கு காரணம் அதுதான், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்து சேருது. அது போக அந்த அபிஷேக நீரை வந்து எல்லாருக்கும் தெளிக்கிறப்ப உடம்புல ஒரு சிலிர்ப்பு வரும். அதற்கு காரணமும் அதனால தான், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான். கோயிலுக்கு மேலே சட்டை அணிந்து வரக்கூடாது அப்படின்னு சில கோயில்களில் சொல்லுவாங்க. இதற்கு காரணமும் அந்த எனர்ஜியை வந்து அப்படியே வாங்கி அந்த மார்பு கூட்டின் வழியாக உள்ள புகுந்து உடம்புல சேரணும் அப்படிங்கிறதுக்கு தான் அது. சில பெண்களுக்கு வந்து தாலி அணியும் காரணமும் இதான். நிறைய பெண்களுக்கு ஆண்களை போன்று இதய நோய் வராமல் இருக்குன்னா அந்த தங்க மெட்டல் இதயத்தின் வெளியே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி கொழுப்பை கூட கரைக்கும் சக்தி இருப்பதாக ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. மாங்கல்யம், கார் சாவி, புது நகை இதையெல்லாம் வச்சு எடுக்கிறப்ப அந்த உலோகங்கள் மீது அந்த எனர்ஜி பற்றி கொள்ளும். அதனால தான் கர்ப்ப கிரகத்தில் மூலவர்கிட்ட வச்சு அந்த இதெல்லாம் எடுக்கிறோம். கல் சிலையின் முன்னாடி வச்சு இதெல்லாம் எடுக்கிறாங்களே அப்படின்னு சில அறிவாளிகள்லாம் சொல்லுவாங்க. இந்த எனர்ஜி வந்து அதில் படணும் அப்படிங்கிற ப்ளஸ் பாயிண்ட்டுக்காக தான் நம்ம வைக்கிறோம். எவ்வளவோ பேர் பல மைல் தூரத்திலிருந்து பயணம் செஞ்சு அந்த சில நொடிகள் தரிசனம் கிட்டும் போது அந்த உடம்புல கிடைக்கக்கூடிய ஒரு மென்மையான சிலிர்ப்பும் ஒருவித நிம்மதியும் ஒரு எனர்ஜி வந்து அந்த நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எனர்ஜி கொஞ்சம் லாஸ் ஆயிருந்தாலும் அந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போதும் அந்த மூலவரை பார்க்கும்போது நமக்கு வந்து திரும்ப எனர்ஜி கிடைச்சி ரீசார்ஜ் ஆக்குற மாதிரி அந்த கோயிலோட மூலஸ்தானம். அது போக கோயிலோட கொடிமரத்துக்கும் அந்த இடத்துக்கும் கோயிலோட மூலவருக்கும் ஒரு நேரடி வயர்லெஸ் தொடர்பு இருக்கு. அது எப்படி எப்படின்னா, கோயில் மேலே இருக்கக்கூடிய கலசம் வந்து சில சமயம் இருடியமாக மாறும். அதற்கு காரணம் கீழே இருந்து கிளம்பும் மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து அந்த இடியோட தாக்கமும் சேரும்போது ஒரு சாதாரண கலசத்தையும் இருடியமாக மாற்றும் திறன் படைத்தது.
அது போக கோயில் இடித்தாக்கும் அபாயம் இல்லாமல் போனதுக்கு காரணம் கோயில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கலசங்கள் ஒரு சிறந்த மின்கடத்தி. இதை தான் பிற்காலத்தில் வந்து கண்டெடுக்கப்பட்ட லைட்னிங் அரஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது போக கொடிமரம் வந்து இன்னொரு இடித்தாங்கி, இது கோயிலோட வெளிப்பிரகாரத்தை காக்கும் இன்னொரு டெக்னிக்கல் ப்ரொடெக்டர். அது போக கோயில் கதவு என்றைக்குமே மரத்தால் செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். இது வந்து ஹை வோல்டேஜையும் நியூட்ரல் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு விஷயம். இடி இறங்குச்சுன்னா கோயிலோட கதவுகளில் உள்ள மணி வந்து கண்டிப்பாக அதிர்ந்து ஒரு வித ஒளியை ஏற்படுத்தும். இதுவும் ஒரு இயற்கையான விஷயம்தான். சில கோயில்களில் இரண்டு அல்லது நாலு வாசல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த காந்த அலைகள், இந்த எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளோட வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கட்டப்பட்டது. இது மூத்தோர்கள் நமக்கு வகுத்த சூத்திரம்தான் இந்த கோயில் டெக்னாலஜி. அதனால் வீட்டில் இருந்து சாமி கும்பிட்டாலும் கடவுள் நமக்கு வரம் கொடுப்பார், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் கோயிலுக்கு போகும்போது நமக்கு ஒரு அபரிமிதமான சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.